கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து சுமோ சாம்பியன் வெற்றியாளராக ஆர்மன் ஓர்லிக் வெற்றி. ஒருமுறை பயன்படுத்தும் மின்னணு சிகரெட்டுகளின் விற்பனைக்கு ஜெனீவாவில் தடை. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் அதிர்ச்சிகரமான தொழிலாளர் சுரண்டல் சம்பவம் அம்பலம். பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிய இஸ்லாமிய அறிஞர் மீது நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு. செயின்ட் காலன் தேவாலயத்தை ஆக்கிரமித்த மர்ம குழு நள்ளிரவில் பரபரப்பு. சுவிஸில் பயங்கரம், மகனை சுட்டுக் கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்த தகப்பன்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் வாட் மாநிலத்தில் உள்ள செயின்ட் லேஜியர் லாசியாஸ் பகுதி கடந்த வியாழக்கிழமை இரவு ஒரு பெரும் துயரச் சம்பவத்தால் அதிர்ச்சி அடைந்தது. விசாரணையின் ஆரம்பகட்ட தகவல்களின்படி 54 வயதான ஒருவர் தனது 14 வயது மகனை சுட்டுக் கொன்ற பிறகு தானும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த மனிதரின் துணைவி வீடு திரும்பிய போது இருவரின் உடல்களையும் கண்டுபிடித்துள்ளார். அவருடைய வேதனையான அலறலை கேட்டு அக்கம் பக்கத்தினர் உடனே போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போலீசார் அங்கு தந்தையும் மகனும் உயிரிழந்த நிலையில் கிடந்ததை உறுதிப்படுத்தினர். முதற்கட்ட விசாரணைக்கு பின் தந்தை தன் மகனை சுட்டுக் கொன்ற பிறகு தன்னையும் சுட்டுக் கொண்டிருக்கலாம் என்றே அனைத்து சான்றுகளும் காட்டுகின்றன என்று வாட் மாநில நீதித்துறை பேச்சாளர் வின்சென்ட் டெர்வான் பிளிக் நாளிதழுக்கு தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்துக்கு பின்னால் உள்ள உள்மன காரணங்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏன் அந்த தந்தை தனது சிறுவனை கொன்று தற்கொலை செய்ய தூண்டப்பட்டார் என்பது இன்னும் புதிராகவே உள்ளது. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதிகாரிகள் இப்போது சாட்சியங்களையும் குடும்ப சூழலையும் ஆராய்ந்து இந்த துயரச் சம்பவத்துக்கு பின்னால் இருக்கும் உண்மையை கண்டறிய முயற்சி செய்து வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் நகரில் அமைந்துள்ள சென்ட் லியோனார்ட் தேவாலயம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சில மணி நேரம் ஒரு குழுவால் ஆக்கிரமிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. போலீசாரின் பல மணி நேர பேச்சுவார்த்தைகளின் பின்னர் தேவாலயத்தை ஆக்கிரமித்த குழுவினர் இறுதியில் அமைதியாக வெளியேறினர். சனிக்கிழமை நள்ளிரவுக்கு சில நிமிடங்களுக்கு முன் முகமூடி அணிந்திருந்த சிலர் ஒரு சரக்கு வாகனத்தில் வந்து தேவாலயத்தின் கதவு பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்ததாக நகர போலீசுக்கு புகார் வந்தது. இதன் பின்னர் தேவாலயத்தை சுற்றி தொடர்ந்து மக்கள் திரண்டு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கினர். சமூக வலைதளங்களில் கூட தேவாலயத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கவும் என்ற அழைப்புகள் பரவியதால் சூழ்நிலை மேலும் பதற்றமாகியது. இறுதியில் தேவாலயத்தை சுற்றி சுமார் 50 பேர் கூடினர். தேவாலயத்தின் உரிமையாளர் போலீசுடன் ஆலோசித்த பின் அதிகாரப்பூர்வமாக ஆக்கிரமிப்பை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து செயின்ட் காலன் நகர போலீசார் பல மணி நேரம் ஆக்கிரமிப்பு குழுவினருடன் உரையாடினர். அதன் விளைவாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 6 மணிக்கு பிறகு அவர்கள் தேவாலயத்தை விட்டு வெளியேறினர். தேவாலய உரிமையாளர் புகார் அளிக்க விரும்பவில்லை எனவும், ஆனால் ஏற்பட்ட சிறிய சேதம், கதவு பூட்டு உடைப்பு, அதனை ஆக்கிரமிப்பாளர்கள் ஏற்றுக்கொண்டு சரி செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை முன்வைத்தார். முதற்கட்ட தகவல்களின்படி வேறு பெரிய சேதம் எதுவும் நிகழவில்லை. சுவிஸ் சட்டப்படி சொத்து ஆக்கிரமிப்பு என்பது புகார் அளிக்கப்பட்டால் மட்டுமே விசாரணைக்குட்படும் குற்றமாகும். அதனால் சொத்து உரிமையாளர் புகார் அளிக்காத வரை போலீசார் மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க மாட்டார்கள் என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த 2000ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரியின் வெள்ளி விழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரி 2000ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு 3 ஆண்டுகள் தொடர் செய்முறை அறிமுக கற்கை ஆண்டுகளை நிறைவு செய்து பட்டய பட்டங்களை பெற்றுள்ளது. தொடர்ந்து நாடக தயாரிப்புகள், விவரண காணொலிகள், ஐரோப்பிய நாடக சுற்றுலாக்கள், அனைத்துலக தமிழ் நாடகர் ஒன்று கூடல் போன்ற பல நிகழ்வுகளை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இந்த ஆண்டு சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரி தனது 25வது அகவை நிறைவு செய்கிறது. இதனையொட்டி கல்லூரியின் வெள்ளி விழாவிற்கு சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரி குழுவினர் அழைப்பு ஒன்றையும் விடுத்துள்ளனர். குறித்த விழாவில் சிறப்பு நிகழ்ச்சிகளாக சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரியின் கால் நூற்றாண்டு நாடக செயற்பாடுகளின் திரட்டு தொகுப்பாக பனிமலையில் கூத்தாடிகள் என்ற தொகுப்பு நூல் வெளியிடப்படவுள்ளது. மேலும் மணி விழாவை சிறப்பிக்க லண்டனிலிருந்து மெய்வழி அரங்க இயக்குனர் சாம் பிரதீபன் அவர்கள் 15க்கு மேற்பட்ட இளம் கலைஞர்களோடு கலைத்தேசம் என்ற அரங்க ஆற்றுகையை நிகழ்த்த வருகை தருகிறார். இவர்களுடன் ஐரோப்பிய கலைஞர்களும் சுவிஸ் கலைஞர்களும் தமது ஆற்றலை வெளிப்படுத்தி மகிழ்விக்க தயாராக இருக்கிறார்கள். இந்தியா பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் நாடகத்துறை பேராசிரியர் வேலு சரவணன் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகை தருகிறார். எதிர்வரும் 6/9/2025 சனிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு குறித்த நிகழ்வு பேர்ன் மாகாணத்தில் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸின் ஏற்றுமதிக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய 39% வரி சுங்கச் சுமையை குறைப்பதற்காக சுவிட்சர்லாந்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தி வருகிறது. இதில் பல நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுவதன்படி புதிய ஒப்பந்தத்தின் சமீபத்திய வரைவு மூலம் சுவிஸ் டிஜிட்டல் வரியை அறிமுகப்படுத்த மாட்டோம் என்று அமெரிக்காவிடம் உறுதியளித்துள்ளது. இது வாஷிங்டனின் முக்கிய கோரிக்கைக்கான பதிலாகும். டொனால்டு ட்ரம்ப் தனது ட்ருத் தளத்தில் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு டிஜிட்டல் வரி விதிக்கும் நாடுகளுக்கு புதிய சுங்கங்களும் கட்டுப்பாடுகளும் வருவதாக எச்சரித்தார். பேர்னின் இந்த உறுதி நாடாளுமன்றத்தில் அதிருப்தியை கிளப்பியது. பச்சை கட்சியின் பிரான்சிஸ்கா ரைசர் சுவிஸ் அச்சுறுத்தலால் தளரக்கூடாது என்று கூறி எதிர்த்தார். சோசியல் டெமோக்ராட்டிக் கட்சியின் ஜான் புல்ட் இதை சமரச ஒப்பந்தம் என்றும் பொருளாதாரத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் தவறு என்றும் சாடினார். மறுபுறம் PLRஇன் மார்சல் டாப்லர் டிஜிட்டல் வரி நுகர்வோருக்கும் சுவிஸ் பொருளாதாரத்துக்கும் சம சுமை என எச்சரிக்க, UDCயின் பிரான்ஸ் குரூட்டர் எதிர்கால தொழில்நுட்பங்களை அளவுக்கு மீறி ஒழுங்குபடுத்தக்கூடாது என்று பேர்னின் நிலைப்பாட்டை ஆதரித்தார். இதேவேளை ஐரோப்பாவில் பிரான்ஸ் 2019 முதல் 3% டிஜிட்டல் வரியை அமுல்படுத்தி ஆண்டுக்கு சுமார் 785 மில்லியன் யூரோவை வசூலிக்கிறது. இத்தாலி, ஆஸ்திரியா, ஸ்பெயின் ஆகியவையும் இதே பாதையில் செல்கின்றன. இதனால் டிஜிட்டல் வரியை கடுமையாக எதிர்க்கும் அமெரிக்காவுக்கும் கடுமையான ஒழுங்குமுறைகளை வலியுறுத்தும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையில் சுவிஸ் தனது வர்த்தக கள திட்டத்தை சமநிலைப்படுத்த வேண்டிய அவசியம் அதிகரித்துள்ளது. ஜெனீவாவைச் சேர்ந்த இஸ்லாமிய கல்வியாளர் தாரிக் ரமதான் மீது விதிக்கப்பட்ட பாலியல் வன்முறை குற்றச்சாட்டில் வழங்கப்பட்ட தண்டனையை சுவிஸ் கூட்டாட்சி நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. ரமதான் ஜெனீவா பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றவர். அங்கு கற்பித்ததோடு பின்னர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் பேராசிரியராக பணியாற்றியவர். அவர் முன்வைத்த மேல்முறையீட்டில் ஜெனீவா நீதிமன்றம் ஆதாரங்களை சரியாக மதிப்பீடு செய்யவில்லை என்றும் செயல்முறை தவறுகள் நிகழ்ந்துள்ளன என்றும் வாதிட்டார். ஆனால் கூட்டாட்சி நீதிபதிகள் அவரது குற்றச்சாட்டுகளை சம்பந்தமற்றவை, சீரற்றவை என குறிப்பிட்டு முழுமையாக நிராகரித்தனர். 2024 ஆண்டில் ஜெனீவா நீதிமன்றம் 2008 ஒரு ஹோட்டலில் சந்தித்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ததற்கும் பாலியல் கட்டாயம் செய்ததற்கும் தாரிக் ரமதானை குற்றவாளி என தீர்ப்பு அளித்தது. அப்போது அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதில் ஒரு ஆண்டு தண்டனை மட்டும் இடைநீக்கம் செய்யப்பட்டது. இந்த தீர்ப்பை கூட்டாட்சி நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதால் தாரிக் ரமதானுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை சட்ட ரீதியாக இறுதி நிலையை எட்டியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். 58 வயதான மௌரின் ஸ்லோ என்ற இங்கிலாந்து பெண் குடும்பத்துடன் லித்துவேனியாவுக்கு பயணம் செல்கிறேன் என கூறி அண்மையில் சுவிட்சர்லாந்தின் சோலத்தூன் கண்டோனில் உள்ள நுனிங் நகரில் பெக்சோஸ் அமைப்பின் மூலம் தற்கொலை செய்து கொண்டார். 2 நாட்கள் கழித்து மகள் மேகனுக்கு தாயின் சாம்பல் நிரம்பிய அஞ்சல் பெட்டி மற்றும் தகனச் சான்றிதழ் வந்துள்ளது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி பிரிட்டிஷ் ஊடகங்களில் விவாதமாகியுள்ளது. குடும்பம் தாயின் மனநிலை சரியில்லாத போது உதவி தற்கொலையை அனுமதித்ததாக பெக்சோஸை குற்றம் சாட்டுகிறது. ஆனால் அமைப்போ அவர் சுயாதீன மனநல பரிசோதனையில் தெளிவாக இருந்தார் என விளக்குகிறது. நுனிங்கனில் உள்ளூர் மக்கள் கூட இந்த அமைப்பை எதிர்த்து வருகின்றனர். வரலாற்று சிறப்புமிக்க கட்டடம் ஒன்றை வாங்கி அதனை விருந்தினர் இல்லம் என்ற பெயரில் தற்கொலை மையமாக மாற்றியிருப்பது ஏமாற்றம் என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதை கிராமத்திலிருந்து விலக்கி மாற்ற வேண்டும் என மனுவும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விமர்சனங்களை தொடர்ந்து பெக்சோஸ் இனி கடுமையான விதிமுறைகளை பின்பற்றுவதாகவும் நோயாளிகளின் குடும்ப உறவுகள் தொடர்பான தகவல்கள் நேரடியாக சரிபார்க்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal Credit and Magic Mirror Photo Booth.
கடந்த சனிக்கிழமை காலை 8 மணி அளவில் சென்ட் காலன் நகரின் புரூல்டோர் வாசசே பகுதியில் இருவருக்கிடையில் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 20 வயதான ஒரு இளைஞர் லேசான காயங்களுக்கு ஆளாகி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் அவரும் மோதலில் ஈடுபட்ட 36 வயதான சுவிஸ் நாட்டு நபரும் காவல்துறையால் விசாரணைக்காக தற்காலிகமாக கைது செய்யப்பட்டனர். காலை நேரத்தில் அங்கு சென்ற பாதசாரிகள் மோதல் நடைபெறுவதாக நகர காவல்துறையிடம் தகவல் அளித்தனர். உடனடியாக 2 ரோந்து குழுக்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றபோது 36 வயது சுவிஸ் நாட்டு நபரும் 20 வயது சோமாலிய இளைஞரும் இடத்தில் இருந்தனர். அப்போது மோதல் முடிந்திருந்தாலும் இருவருக்கும் உடலில் சிறிய காயங்கள் இருந்துள்ளன. முதற்கட்ட விசாரணையில் இருவரும் வாக்குவாதத்திலிருந்து தொடங்கிய மோதலில் ஆபத்தான பொருட்களை பயன்படுத்தி இருப்பது தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்திலிருந்து அந்த பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் 36 வயது நபரிடமிருந்து கூடுதலாக 2 ஆபத்தான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணை சென்ட் காலன் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் கண்டோன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் எவ்வாறு தொடங்கியது, யார் இந்த வகையில் ஈடுபட்டனர் என்பது தெளிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் அதிர்ச்சிகரமான தொழிலாளர் சுரண்டல் சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஒரு ஆசிய நாட்டு தம்பதி நடத்தி வந்த உணவகத்தில் அந்த நாட்டிலிருந்தே அழைக்கப்பட்ட சமையல்காரர்கள் மோசடிக்குள்ளாகியுள்ளனர். நல்ல வாழ்க்கை, சிறந்த வேலை வாய்ப்பு என்று வாக்குறுதி அளித்து அழைத்த போதும் சுவிட்சர்லாந்து வந்ததும் அந்த கனவு நரகமாக மாறியுள்ளது. அந்த ஊழியர்கள் ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் கடுமையான உழைப்புக்கு ஆளாக்கப்பட்டும் மாதம் வெறும் 1000 பிராங்குக்கு மேல் மட்டுமே சம்பளம் வழங்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவர்களின் பாஸ்போர்ட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டு உணவகத்தில் தொடர்ந்து வீடியோ கண்காணிப்பும் வைக்கப்பட்டிருந்தது. மருத்துவ சிகிச்சை மறுக்கப்பட்டதோடு அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினால் தொழிலதிபர்களுக்கு சாதகமான பொய்யான பதில்களை சொல்லும்படி பயிற்சியும் அளிக்கப்பட்டிருந்தது. பேசல் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் இந்த சம்பவம் குறித்து மனித கடத்தல் சந்தேகத்தில் விசாரணையை தொடங்கியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் போலீசார் மீட்கும் தருணத்தில் உடல் மற்றும் மனநலம் இரண்டிலும் மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாக நீதித்துறை மற்றும் பாதுகாப்புத்துறையின் பாதிக்கப்பட்டோர் உதவி சேவை வக்கீல் விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் வழக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லை. 3 மாதங்களுக்கும் குறைவான முன்காவல் சிறை தண்டனைக்கு பிறகு உணவக உரிமையாளர்கள் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் தற்போது விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்து காவல் சிறை அனுபவம் எங்களை மன ரீதியாக பாதித்து விட்டது என்று காரணம் தெரிவிக்கின்றனர். பாஸ்லர் சைட்டுங் என்ற செய்தி தெரிவிப்பின்படி மேல்முறையீட்டு நீதிமன்றம் மனித கடத்தல் குற்றச்சாட்டுக்கு போதிய ஆதாரம் இல்லை என சந்தேகத்துடன் கருத்து தெரிவித்தாலும் தொழிலாளர் சுரண்டல், பாஸ்போர்ட் பறிமுதல், கண்காணிப்பு முறைமை ஆகியவை நடந்தது உறுதியாகும் எனவும் தீர்ப்பளித்துள்ளது. தற்போது வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. குற்றப்பத்திரிகை எப்போது தாக்கல் செய்யப்படும் என்பது தொடர்பாக இதுவரை தெளிவான திகதி அறிவிக்கப்படவில்லை. சுவிட்சர்லாந்தில் இளைஞர்களிடையே வேகமாக பிரபலமடைந்துள்ள ஒருமுறை பயன்படுத்தப்படும் மின் சிகரெட்டுகள் பஃப் பாஸ் அல்லது வேப் மீது நாடு முழுவதும் தடை விதிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. இளைஞர்களை கவர்ந்து சிக்க வைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இப்பொருட்கள் ஒரு அவமானம் என்று உள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெனிஃபர் காண்டி கடுமையாக விமர்சித்தார். மாநில நாடாளுமன்றத்தில் பெரும்பாலான உறுப்பினர்கள் பஃப் பார் போன்ற மின் சிகரெட்டுகள் பொது சுகாதாரத்துக்கு கேடு விளைவிப்பதோடு சுற்றுச்சூழலுக்கும் பேரழிவை ஏற்படுத்துகின்றன என்று கண்டித்தனர். கடந்த 5 ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் விற்பனைக்கு வந்துள்ள பஃப் பார்கள் குறிப்பாக இளைஞர்களிடையே அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. சில கண்டோன்கள் வாலே, பேர்ன், ஜூரா ஏற்கனவே தடை சட்டங்களை நிறைவேற்றியுள்ளன. அத்தோடு பாசல், ஸ்டாட், டிசினோ, சொலுத்தூன், சப்ஹவுசன் மற்றும் வோட் மாநிலங்களிலும் இதேபோன்ற தடை முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. 2024 ஜூன் மாதத்தில் தேசிய சபையில் பசுமை கட்சி உறுப்பினர் கிறிஸ்டோப் கிளிவாஸ் கொண்டு வந்த தடை தீர்மானம் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டது. ஒரு வருடத்துக்கு பின்னர் சபை அதனை ஆதரித்தது. இப்போது சுவிஸ் கூட்டாட்சி அரசு புகையிலை பொருட்கள் சட்டத்தில் திருத்தம் செய்து பஃப் பார் விற்பனைக்கு முழுமையான தடை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. ஆனால் மீண்டும் சார்ஜ் செய்து பயன்படுத்தக்கூடிய மின் சிகரெட்டுகள் இந்த தடை சட்டத்திலிருந்து விலக்கப்பட உள்ளன. கிளாரோஸ் கண்டோனில் இடம்பெற்று வந்த சுமோ சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஆர்மன் ஓலிக் என்று பெயரிடப்பட்ட 30 வயது கிரவுண்டன் வீரர் முதல் முறையாக தேசிய சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். இந்த ஆண்டு இறுதி மோதலில் அவர் நேரடியாக போட்டியிட வேண்டியதில்லை. ஏனெனில் சாமுல் கிகர் மற்றும் வேனர் ஷ்லெகல் இடையிலான போட்டி சமனாக முடிவடைந்தது. இதன் மூலம் ஆர்மன் ஓலிக் தானாகவே முதலிடத்தை பெற்றார். இது கிரவுண்டன் மாநிலத்தாருக்கு சாம்பியன் பட்டத்தை பெறுவது முதல் சம்பவமாகும். சாம்பியன்ஷிப் வெற்றி குறித்து ஆர்மன் ஓலிக் குறிப்பிடுகையில், எனது முழு குத்துச்சண்டை வாழ்க்கை இதற்காகவே செலவிட்டேன். 2016 நான் இறுதிப் போட்டியில் வெற்றியடைய முடியவில்லை. இப்போது மீண்டும் வாய்ப்பு வந்ததென்பது எனக்கு மிகவும் முக்கியமாகும். சுவிட்சர்லாந்து கிழக்கு பகுதியில் சாம்பியன் பட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதே எனக்கு பெரும் பெருமை என்றார். விழாவின் அழகான தருணங்களில் ஒன்றாக இறுதிப் போட்டியாளர்கள் இருவரும் வெற்றியாளரை தங்கள் தோள்களில் உயர்த்திய தருணம் மக்கள் மனதில் நிறைவான நினைவாகும். இந்த ஆண்டு சுவிட்சர்லாந்து சுமோ கூட்டணி திருவிழா கிளாரோஸ் கண்டோனில் நடந்தது. 3 நாட்கள் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு 2 லட்சத்துக்கும் மேலான ரசிகர்கள் மற்றும் ஆர்வலர்கள் பங்கேற்றனர். நாட்டைச் சேர்ந்த 274 வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்றிருந்தனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.